எவ்வளவு காலம் ஒரு மனைவியை முழுமையா நேசிக்க முடியும் இயற்கையான மனிதன் என்ற அடிப்படையில்? கல்யாணம் பண்ணும் போது அவருக்கு இருந்த குஷி, கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் அவருக்கு போன் பண்ணாலே வாய்ஸ் மெயில் தான், உண்மையா இல்லையா? அப்படி இருந்த ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் அப்படி வாழ்வான்? ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், ஒரு பத்து வருஷம், அதுக்கு மேல அன்பு குறையும். அந்த அன்பை அவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பிறகு இன்னும் நல்லா சர்த்த சொல்றான். என்ன வேணும்? என்ன வேணும்? ரஹ்மத் வேணும். இப்ப இந்த மவத்தத்தும் இந்த காதலும் இந்த அன்பும் ரஹ்மத்தும் இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். அந்த பெண்ணிடமிருந்து நீங்கள் அமைதியை, மன நிம்மதியை பெறலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கூறுகிறார். கணவன் மனைவியுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் முதலாவது தேவை காதல். விரும்பணும், அவங்களை நேசிக்கணும். கணவன் மனைவி எப்ப நேசிக்கணும்? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கிடையாது. எப்ப நேசிக்கணும்? கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு, ஹலாலாக மாறியதற்கு பிறகு அந்த கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும், மனைவி கணவனை நேசிக்க வேண்டும். அப்பதான் I love you இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகிரப்படணுமே தவிர வாட்ஸ்அப்ல அந்த ஹார்ட் எல்லாம் அதுக்கு பிறகுதான்.